இத்தாலி நாட்டில் அசிசி பட்டணத்தில் பிரான்சிஸ் என்ற பரிசுத்தவான் வாழ்ந்து வந்தார். இவர் மிகவும் தாழ்மையும் அன்பும் உள்ளவர். மனிதரிடம் மட்டுமல்லாது அனைத்து ஜீவ பிராணிகளையும் நேசித்தவர். காட்டு விலங்குகளோடு பயமின்றி வாழ்ந்தார். மிருகங்கள் பேசும் பாசையை அறிந்தவர் என்று சொல்லப்படுகிறது. ஒருமுறை கப்பியோ என்ற பட்டணத்திற்கு வந்தார். அந்த மக்கள் மிகவும் பயத்தோடு காணப்பட்டனர். இனம் புரியாத பீதியில் மூழ்கியிருந்தனர். காட்டுப்பகுதியில் இரை கிடைக்காத ஒரு ஓநாய் பட்டணத்திற்குள் நுழைந்து குழந்தைகளையும் கால்நடைகளையும் தின்ன ஆரம்பித்தது. பிரான்சிஸ் அந்த ஓநாயை தேடி புறப்பட்டார். ஓநாய் அவரை கண்டு பாய்ந்து வந்தது. அதை பார்த்து சிலுவை அடையாளமிட்ட பிரான்சிஸ், ஓநாயே, இனி நீ யாரையும் தாக்கக்கூடாது என்று சிலுவைநாதரின் திருப்பெயரால் கட்டளையிடுகிறேன் என்றார். அனைவரின் கண்களும் வியப்பில் ஆழ்ந்தன. காரணம், அந்த ஓநாய் மிகவும் சாதுவாக அவர் முன் மண்டியிட்டது. அதன் பின் அந்த மக்களும் அச்சமின்றி வாழ்ந்தனர். ஆம், பிரான்சிஸ் இயேசுவின் மேல் வைத்த விசுவாசத்தினால் என்னால் ஓநாயை கட்டுப்படுத்த முடியும் என்று ஆண்டவரின் நாமத்தில் அதற்கு கட்டளையிட்டார். அதுவும் அமைதியாய் சாந்தமாய் மாறிற்று. நம் வாழ்விலும் ஓநாய்கள் போன்று பிரச்சனைகளோ பாடுகளோ துன்பங்களோ வந்து நம்மை பயமுறுத்தும் வேளையில் பயந்து கலங்கி துவண்டு விடாமல் ஆண்டவருடைய நாமத்தை சொல்லி முன் செல்லுவோம். ஆண்டவர் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் ஆண்டவருடைய நாமத்தை பற்றி கொள்ளும்போது அவர் எல்லாவற்றையும் வெல்ல நமக்கு பலத்தையும் எல்லாவற்றையும் நமக்கு கீழ்ப்படுத்தியும் தருகிறார். வேத வசனம் இவ்வாறு சொல்லுகிறது, கடுகு விதை அளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த மலையை பார்த்து இவ்விடம் விட்டு அப்புறம் போ என்று சொல்ல அது அப்புறம் போம். உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமிராது என்று ஆண்டவர் இயேசு சொல்லியிருக்கிறார். ஆகவே நாம் ஆண்டவர் மேல் விசுவாசம் கொண்டு எல்லாவற்றையும் வெல்வோம், எல்லாவற்றையும் செய்ய வல்லவர்களாய் மாறுவோம். ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நம்மோடு கூட இருக்கும். நன்றி.